என்னப்பா ஆண்டு விழாலாம் எப்படி போச்சு?
சூப்பரா போச்சுப்பா. அப்பா, இன்னைக்கு ஆண்டு விழால மன்னராட்சி மக்களாட்சின்னு என்னமோன்னு சொன்னாங்கப்பா. அப்படின்னு என்னதுப்பா?
மன்னராட்சினா ஒரு ராஜாக்கு பின்னாடி அவர் பையன், அதுக்கப்புறம் அவரோட பையன், அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவங்க பையன்.
கரெக்ட். அதே மாதிரி அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்களே மன்னரா முடிசூட்டிக்கிறது தான் மன்னராட்சி.
அப்ப மக்களாட்சினா?
மக்கள்ல இருந்து ஒருத்தரை தலைவரா தேர்ந்தெடுக்கிறது தான்ப்பா மக்களாட்சி.
அப்பா, தமிழ்நாடுல நடக்கிறது மக்களாட்சியா மன்னராட்சியாப்பா?
இதுல என்ன சந்தேகம்? மக்களாட்சி தான்.
மக்களாட்சியா? இப்போ இருக்கிற முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் பையன்னு சொல்றாங்கப்பா. ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருக்கிற அவர் பையன் அடுத்த முதலமைச்சர்னு பேசுறாங்கப்பா. அப்போ இது மன்னராட்சி தானே?
<laughs> சின்ன குழந்தை உனக்கு தெரியுது, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா என்ன?